இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவகோட்டையைச் சேர்ந்த திரு வைரவன் செட்டியார், திருமதி சிகப்பியாச்சி அவங்களுடைய வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். அவங்களுடைய வீட்டில் 42வது வருஷமாக வைக்கிற கொலு தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த கொலுவை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். இவங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு மகிழ்ச்சி. இவங்களோட பூஜை அறையில் இருக்கக்கூடிய இது வந்து வந்து வலம்புரி சங்கு. இந்த சங்கு வந்து ரொம்ப விசேஷமானது. அதோடைய தலைப்பகுதி வந்து தெற்க நோக்கியும் அந்த வால் பகுதி வந்து வடக்க நோக்கியும் இருக்கிற மாதிரி ஒரு பித்தளை செம்பில் அரிசி வச்சு அதில் வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்களாம். அதனால தான் அவங்க வச்சுருக்காங்க. அவங்க வந்து நடுவீட்டு கோலத்தையும் சாமி முன்னாடி போட்டிருக்கதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதையும் நம்ம பார்த்துட்டு நம்ம கொலுவையும் இப்போ பார்க்கலாம். அம்மன் அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அவங்களுக்கு கீழே முன்னாடி இருக்கிறது வந்து மரப்பாச்சி பொம்மை. எப்பயுமே கொலுவில் வந்து மரப்பாச்சி பொம்மை பொண்ணும் மாப்பிள்ளையும் வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் அவங்க வச்சுருக்காங்க.
மஞ்சள் முகத்தழகும் மத்தியிலே பொட்டழகும் மங்களம் தருவதன்றோ, மாணிக்க மூக்குத்தி முத்து பிளாக்குமே மகிழ்வூட்டும் அலங்காரமே. அஞ்சனம் தீட்டிய அம்புவில் விழிகளில் அகிலமே அடக்கமன்றோ, அழகான காதினில் ஆடிடும் குண்டலம் அலைகடல் முத்து வகையோ. தஞ்சமென வந்தவரை தாங்கிடும் கைகளில் தவழ்ந்திடும் தங்க வளையல், தங்கமென நெஞ்சிலே கொஞ்சிடும் மாலைகள் தாயவளின் பொற்குவியல்கள். கொஞ்சிடும் உதட்டிலே கூடிடும் புன்னகை கோடிக்கு கோடி பெருமே. குறையாத வாழ்வினை நிறைவாக தந்திடும் கொப்புடை அம்மையுமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சீரார் பெருந்துறையில் சிவயோக நாயகி சிவகாமி தில்லை மன்றில் தென்குமரி பகவதி திருவானைக்காவெனில் திகழும் அகிலாண்டேஸ்வரி. காரார் மதிர் கட்சி காமாட்சி அங்கையர் கண்ணி செந்தமிழ் மதுரையில் கங்கை வளநாடுடைய நங்கை விசாலாட்சி காளி வழுங்கால மண்ணில். தாரார் சிவந்தோளும் தமிழும் விளைபவள் சமயபுரமதனில் மாறி டாமல் கடவூரில் பட்டருக்கருள் செய்த தையளபிராமவள்ளி. ஏறார் மழை கண்ணி என்னறிய நென்கோலம் யாவும் எமையாளவலவோ. இறைவியினை ஆண்டருளோ ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். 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 மீன் கொடி பறக்கவே மேதினி சிறக்கவே மிளர்கின்ற மாமதுரையே. மேக நிற சொக்க மீனாட்சி கல்யாணம் மேன்மையாய் நடக்குதங்கே. தேன் சொட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.